கேள்வி ஒன்று அல் அமீன் நம்பிக்கைக்குரியவர் என அழைக்கப்பட்ட சஹாபி யார்? Option A Abu Ubaidah ibn al Jarrah ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் ஏ அபூ உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் சஹீஹ் அல் புகாரி மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்தைந்து, சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்து நாநூற்று இருபது. கேள்வி இரண்டு யார் போரில் எந்தவித பயமின்றி நேரடியாக கலந்து கொண்டார்? ஆப்ஷன் ஏ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் அல் திர்மிதி மூவாயிரத்து எழுநூற்று இருபது, ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் பதின்மூன்று ஆயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து. கேள்வி மூன்று எந்த சஹாபி எப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் அவர்களின் அருகில் இருந்தார்? ஆப்ஷன் ஏ ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி சல்மான் அல் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் சஹீஹ் அல் புகாரி நூற்று பதினெட்டு, ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்து நாநூற்று தொன்னூற்றிரண்டு. கேள்வி நான்கு யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மிக முதல் குழந்தை? ஆப்ஷன் ஏ அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உசாமா இப்னு சைத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அலி இப்னு அபூதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் டி அலி இப்னு அபூதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் அல் திர்மிதி மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு, ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் பதின்மூன்று ஆயிரத்து ஐநூற்று அறுபது.
கேள்வி ஐந்து எந்த சஹாபி குரான் முழுவதும் மனப்பாடம் செய்த முதல் நபர்? ஆப்ஷன் ஏ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் சி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் அல் திர்மிதி மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்தொன்பது, ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் இருபத்தோர் ஆயிரத்து இருநூறு. கேள்வி ஆறு யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களிடம் மழை வந்தால் மட்டும் தொழுகை வரும் என்று கேட்டார்? ஆப்ஷன் ஏ உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அலி இப்னு அபூதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் சி அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் சஹீஹ் அல் புகாரி தொள்ளாயிரத்து ஒன்று, ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் அறுநூற்று தொன்னூற்றொன்பது. கேள்வி ஏழு எந்த சஹாபி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் மகாசுபானமா என்று பதிலளித்தார்? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் டி அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் இருபத்தோர் ஆயிரத்து நாநூற்று எழுபத்தொன்பது, ஹதீஸ் அல் திர்மிதி மூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்றைந்து. கேள்வி எட்டு எந்த சஹாபிக்கு அஷ்ரா முப்ஷிரா பட்டியலில் இடம் கிடைத்தது? ஆப்ஷன் ஏ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அம்ர் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் பி தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் அல் திர்மிதி மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்தேழு, ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் பதினாறு ஆயிரத்து ஐம்பத்தெட்டு. கேள்வி ஒன்பது. யார் படுகாயம் அடைந்தபின் சொன்ன இறுதி வார்த்தை? அல்லாவின் தூதருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை நான் சொல்கிறேன், ஓ அல்லாஹ் எனக்கு மன்னிப்பு அளிக்கவும் என்று இருந்தது. ஆப்ஷன் ஏ உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அலி ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் ஏ உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் நூற்று ஐம்பத்தொன்பது. கேள்வி பத்து. யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் அவர்களை ஜன்னாத்தின் விளக்கே என்று அழைத்தார்? ஆப்ஷன் ஏ அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் பி உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் அல் திர்மிதி மூவாயிரத்து எழுநூற்று இரண்டு, ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் நாலாயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு. கேள்வி பதினொன்று. யார் தபுக் போருக்காக எழுநூறு ஒட்டகங்களையும் நூறு குதிரைகளையும் தந்தார்? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் அல் திர்மிதி மூவாயிரத்து எழுநூற்று ஒன்று, ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் இருபதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றெட்டு. கேள்வி பன்னிரண்டு. யார் முதல் முஸ்லிம் ஆண்கள் பட்டியலில் இருக்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் ஏ அபூபக்கர் ரலி. ஆதாரம் ஹதீஸ் சஹீஹ் அல் புகாரி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து, ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தேழு. கேள்வி பதின்மூன்று. எந்த சஹாபி பேச்சுக்களில் மிகுந்த நேர்மையுடன் இருந்தார்? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் நூற்று ஐம்பத்தொன்பது. கேள்வி பதினான்கு. யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களை பாராட்டி உன்னிடம் ஒரு இறைமொழி இருக்கிறது என்று கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அலி ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் ஏ அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் சஹீஹ் அல் புகாரி நூற்று பதினெட்டு, ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்து நாநூற்று தொன்னூற்றிரண்டு. கேள்வி பதினைந்து. எந்த சஹாபி நபியின் மூதாதான நண்பர் என்று அழைக்கப்பட்டார்? ஆப்ஷன் ஏ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
பதில் ஏ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹதீஸ் சஹீஹ் அல் புகாரி மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்தேழு, ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்பது.